Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல என்னுடைய குழந்தைக்கு நிகழ்ந்த ஒரு அற்புதமான லீலையை பற்றி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா, உண்மையாகவே பாபா is alive அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. இது ஒரு சில பக்தர்களுக்கு தான் பாபா பண்ணுவாரா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. பாபா எப்பயுமே கேட்கிற ரெண்டே ரெண்டு விஷயம், ஸ்ரத்தா, சபூரி, நம்பிக்கையும் பொறுமையும். அப்போ நம்மளோட ஜென்ரேஷனுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டிய விஷயம் என்ன? இப்போ ஒரு உதாரணத்துக்கு, எனக்கு இப்போதாங்க பாபா யாருன்னு தெரியும் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். சில பேர் சொல்லலாம், எனக்கு பாபா மேல நம்பிக்கையே இல்லை. அப்போ நம்ம எப்படி அந்த நம்பிக்கையை ஊட்டணும் அப்படின்னா, நம்ம பாபா சொன்ன அந்த ரெண்டு விஷயத்த அவங்க கிட்ட புரிய வைக்கணும். அதாவது ஸ்ரத்தா, சபூரி, நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் நிச்சயமாக பாபா நான் இந்த உலகத்துல நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு லீலைகள் மூலமாக நிச்சயமாக நிகழ்த்துவார். இப்போ அது ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன ஆசை இருந்தது? வேப்ப இலை கிடைக்குமா? ஏன்னா பாபா அந்த வேப்ப மரத்துக்கு கீழே அமர்ந்துள்ளார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த குருஸ்தான் அப்படின்னு சொல்றோம். அந்த குழந்தைக்கு எப்படி ஒரு வேப்ப இலை கிடைச்சது அப்படின்னு நான் சொல்லி, இன்னொரு ஒரு வேப்ப இலை அந்த குழந்தைக்கு கிடைச்சதா இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த எபிசோட்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்ல நான் படிச்சிருந்தேன், இந்த துவாரகா மாயில கிடைச்சிருக்கும் அப்படி நிறைய பேர் அவங்க அவங்களோட தாட்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ எனக்கும் அதே மாதிரி எண்ணம் தான் இருந்தது. இந்த குழந்தை இன்னொரு வேப்பிலை கேட்கறது, இந்த பாக்கெட்ல இங்கே ஒரு வேப்பிலை வச்சாச்சு, இன்னொரு வேப்பிலை வேணும் அப்படின்னு கேட்கறது. அப்போ என்னோட மனசுக்குள்ள ஒரே ஒரு பாபா கிட்ட ஒரு கேள்வி, பாபா மனிதர்களோட ஆசை, இந்த ஹியூமன் வாண்ட்ஸ் ஆர் அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆசைக்கு ஒரு அளவே கிடையாது. ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு 100 ரூபாய் கிடைக்கிறது அப்படின்னா இன்னும் மேலே 1000 ரூபாய்க்கு ஒரு ஆசை வரும். இது ரூபாய்க்கு ஆசை இல்லை, ஒரு புகழுக்கும் ஒரு ஆசை. ஒரு வீடு, ஒரு கார் வாங்குறோம், ஒரு பைக் வாங்குறோம், பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். வாங்கிட்டோம்னா ஏன் பாபா கார் கிடைக்காதா, காரே ஒரு ஹை எண்ட் மாடல் கிடைக்காதா, இந்த மாதிரி ஆசைகளுக்கு ஒரு அளவே இல்லாத ஒரு காலத்தில் அப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, குழந்தை கேட்கிற இன்னொரு வேப்ப இலை நீங்க கொடுக்குறீங்களோ இல்லையோ பாபா, அது அடுத்தது பாபா கொடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனால் கேட்ட கணத்தில் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பாக்கியம் இருக்கணும். அது கிடைக்கல அப்படின்னா இந்த குழந்தைக்கு அதை தாங்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வரணும். இது பாபா கொடுப்பார், இப்ப இல்லைனாலும் என்னைக்காவது கொடுப்பார் அப்படின்னு நீங்க குழந்தைக்கு புரிய வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட ஒரு கேள்வி. இது வந்து அந்த குழந்தைக்கே கிடையாது, நம்மளுக்கும் அதுதான். இது என்னோட எண்ணமா இருந்தது. நாங்க குருஸ்தான பிரதட்சணமா வந்தோம். குருஸ்தான பிரதட்சணம் பண்ணி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பக்தர்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா அந்த வேப்ப மரம் இருக்கிற இடம் குருஸ்தான்னு சொல்லுவோம். அது 108 முறை பிரதட்சணமா வாங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ பாபா கிட்ட சொல்லி அந்த குருஸ்தான 108 முறை பிரதட்சணம் பண்ணினா அவ்வளோ விசேஷம். என்னால அவ்வளவு முடியாதுங்க அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் 18 முறை, இது நம்மளே சொல்லிக்கிறது, 18 முறை பண்ணா நல்லது அப்படின்னு. அப்போ நாங்க பிரதட்சணமா வரோம். பிரதட்சணமா வரும் பொழுது என்னுடைய குழந்தை என்ன பண்ணா அப்படின்னா கீழேயே பார்த்துன்னு வந்தா. ஏன்னா எல்லாருக்குமே அந்த பிரதட்சணம் வர எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்க, ஏதாவது இலை கிடைக்குமா அப்படின்னு கீழேயே பார்ப்பாங்க. அப்போ கீழேயே பார்த்துட்டு வரும்பொழுது குழந்தையும் கீழேயே பார்த்துட்டு வரும்போது நான் சொன்னேன், கண்ணா உனக்கு கிடைக்கணும்னு இருந்தா நிச்சயமாக கிடைக்கும். நீ கீழே பார்த்துட்டு வர்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. கீழே பார்த்துன்னு கிடைக்குமா கிடைக்குமான்னு பிரதட்சணம் வர்றது பிரயோஜனமே இல்லை. பாபா மேல நம்பிக்கையோட பாபாவோட ஸ்லோகத்தை சொல்லி நீ பிரதட்சணம் வா, சுவாமி கொடுக்கணும்னு நினைச்சா கொடுப்பார் அப்படின்னு சொன்னோடனே அவனும் அவனுக்கு தெரிஞ்ச பாபா ஸ்லோகத்தை சொல்லிட்டே பிரதட்சணம் வந்தோம். ஃபுல்லா முழுக்க முழுக்க குருஸ்தான் பிரதட்சணம் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்ச உடனே நாங்க குருஸ்தான்ல வந்து நின்றுட்டே இருக்கோம். நின்னும் பொழுது அந்த நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, வேப்ப மரத்துக்கு கீழே நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குற இந்த பாபா இருப்பார் அந்த குருஸ்தான்ல. அந்த இடத்துல நாங்க எல்லாருமே எல்லா பக்தர்களும் நமஸ்காரம் பண்ணுவோம். அப்போ நான், என்னுடைய மகன், என்னுடைய கணவர், நாங்க 3 பேருமே அந்த இடத்துல நமஸ்காரம் பண்றோம். நமஸ்காரம் பண்ண அந்த கணத்தில் அந்த நொடி என்ன பண்ணார், உள்ள அந்த குருஸ்தான் கிட்ட, அந்த குருஸ்தான்குள்ள அந்த பாபா கிட்ட ஒரு பூஜாரி இருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, எங்கேருந்தோ உள்ளேந்து ஒரு பாக்கெட் ஃபுல்லாக சாக்லேட் இருந்தது. அதாவது அந்த எக்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எக்லர்ஸ் சாக்லேட் பாக்கெட் ஃபுல்லாக அவர் கையில் இருந்தது. அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சார், பாபாவோட பாதுகையில வச்சுட்டு அதுக்குள்ளேந்து ஒரு ஒரு சாக்லேட்டா எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தார். அப்போ கொடுத்துட்டு வரும்பொழுது என்னுடைய பையன் குட்டியா இருக்கான் இல்லையா, அதனால அவன் என்ன பண்ணா, அவனும் அவனோட கை இப்படி நீட்டிட்டு இருந்தான். உடனே அந்த பூஜாரி என்ன பண்ணார், எல்லாருக்குமே ஒரு சாக்லேட் கொடுத்தோடனே இந்த குட்டி கை அந்த உள்ள இருக்கிறத பார்த்து அந்த குழந்தைக்கும் ஒரு சாக்லேட் கொடுத்தார். எங்க எல்லாருக்கும், எனக்கும் என்னுடைய கணவருக்கும் குழந்தைக்கும் எல்லாருக்குமே சாக்லேட் கிடைச்சது. உடனே அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம், குழந்தைகள் தானே. அப்போ அந்த சாக்லேட் வாங்கினோடனே அதை மறந்து போயிட்டான். வேப்ப இலை கேட்டதை மறந்தாச்சு. அம்மா நான் இந்த சாக்லேட் சாப்பிடட்டுமா? நான் சொன்னேன், இது பாபா கொடுத்த பெரிய பிரசாதம், இந்த சாக்லேட் நீ கண்டிப்பா சாப்பிடு அப்படின்னு சொன்னோடனே அந்த குழந்தை உடனே சொன்னா, அம்மா வேப்ப இலை கேட்டா ஆனா பாபா பாருங்கம்மா சாக்லேட்டே கொடுத்துட்டார் அப்படின்னு. அவனுக்கு புரியல, அந்த வேப்ப இலையே ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்றது புரியல.
உடனே அவரும் அந்த சாக்லேட் சாப்பிட்டு நாங்கள் எல்லாருமே அந்த சாக்லேட் சாப்பிட்டுட்டு மறுபடியும் அந்த இடத்துல பாபாவோட ஸ்வீட் கிடச்சதே, ஒரு சாக்லேட் கிடச்சதேன்னு எல்லாருக்கும் சந்தோஷம். மறுபடியும் பாபாக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்துக்கிறோம். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அங்கே யாருன்னே தெரியலங்க. ரொம்ப ரொம்ப ஹைட்டெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்த ஒரு நபர் நெத்தியில் ஒரு சந்தனம் வச்சுட்டு இருந்தார். நேராக அந்த குருஸ்தான் சுற்றிட்டு வந்தாருங்க. அவருக்கு என்ன தோணித்து, அவர் யாரு, அவர் பாபா தான். ஆனால் நேராக சுற்றிட்டு வந்து என்னோட குழந்தைய அப்படி அந்த முதுகை பிடிச்சி இப்படி திருப்பினார், இப்படி தோலை பிடிச்சி அப்படி திருப்பினார். திருப்பிட்டு என்ன பண்ணார், என்னோட குழந்தை கையில இன்னொரு வேப்பிலையை கொடுத்துட்டு வேகமாக அப்படியே நடந்து போனார். எங்க எல்லாருக்கும் ஒரு செகண்ட், ஒரு நொடி என்னன்னு புரியல, யாருன்னு புரியல, வேகமா போறோம். ஆனா அவர் எவ்வளவு வேகமா போனார்னா எங்கனால அந்த கூட்டம் தாண்டி அவர் பின்னாடி ஓட முடியல. அந்த அளவுக்கு அவர் வேகமா போயிட்டார். அவரை பிடிக்கவும் முடியல. அவ்வளவு சந்தோஷம் அந்த குழந்தைக்கு அது கிடைச்சோடனே. அந்த குழந்தை சொல்றான், அந்த அடுத்த நொடி என் குழந்தை சொன்ன வார்த்தை, வாயில எக்லர்ஸ் இருக்கு, அந்த கையில வேப்பிலையை வாங்கினோடனே, அம்மா இங்க பாருமா, நான் வேப்பிலை கேட்டல பாபா உடனே கொடுத்துட்டாருமா, இவர் யாருமா அப்படின்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், உனக்கு பெரிய பாக்கியம் பாபா கொடுத்துருக்கார், இதை பொக்கிஷமா வச்சுக்கோமா, இதை வந்து நம்ம வாழ்க்கையில இதை தொலைக்கவே கூடாது அப்படின்னு சொன்னோடனே அந்த குழந்தை சொல்றான், அம்மா எக்லர் சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது பாபா வேப்பிலை கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா, நான் வேப்பிலை பத்தி மறந்தே போயிட்டேன், ஆனா பாருமா பாபா எப்படி ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு உடனே அந்த சமயத்துல அவனுக்கு சொன்ன வார்த்தை இதுதான், பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை நீங்க செலுத்திட்டா அதை கண்டிப்பா பாபா ஞாபகம் வச்சு உங்களுக்கு எந்த சமயத்துல கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த தக்க சமயத்தில் கொடுப்பார். இன்னைக்குமே அந்த வேப்பிலையை நாங்கள் பொக்கிஷ மாதிரி பாதுகாக்கிறோம். இந்த லீலை நான் எதற்காக சொன்னேன் அப்படின்னா, ஒரு இலை கேட்டோம், அந்த குருஸ்தான்ல பாபா கொடுத்தார். இன்னொரு இலை வேணும்னு கேட்டு இன்னமும் பாபா கொடுக்கணும்னு கொடுத்தார். இன்னொன்னும் கேட்டிருந்தா பாபா கொடுத்திருப்பார். ஆனா நம்ம கேட்கறது அப்படின்றது நம்மளோட அந்த இதுக்குள்ள இருக்கணும், லிமிட்ஸ்குள்ள இருக்கணும். நமக்கு அந்த கோரிக்கை தகுதியானதா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு கேட்டோம்னா கண்டிப்பா பாபா கொடுப்பார். ஒரு ஒரு சின்ன விஷயமும் பாபா அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் பாபா கொடுக்குற ஒரு ஒரு விஷயத்தையும் பல பல பக்தர்கள் பொக்கிஷமாக பாதுகாத்துன்னு வராங்க. ஒரு உதாரணத்துக்கு புரந்தரே அப்படின்ற பக்தர்கிட்ட பாபா அடிக்கடி 2 ரூபாய் தட்சிணையாக கேட்பாராம். அதாவது ஸ்ரத்தா சபுரி, இது தட்சிணையாக கேட்பார். சில சமயத்துல இந்த 2 ரூபாய் வாங்கினதுக்கு அப்புறம் பாபா ஏதோ தோணி புரந்தரேக்கு மறுபடியும் இந்தா இந்த பைசா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பைசாவை கொடுப்பாராம். அந்த மாதிரி நிறைய நாணயங்கள் புரந்தரே கிட்ட பாபா கொடுத்திருக்கார். புரந்தரே என்ன பண்ணியிருக்கார், அந்த ஒரு ஒரு நாணயத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும், பொக்கிஷமாக வச்சுக்கணும், நம்மளோட ஜென்ரேஷன் இதை தொடர்ந்து பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு அவருடைய மகன் கிட்ட கொடுத்து இந்த மாதிரி ஜென்ரேஷன் கிட்ட வந்த உடனே அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவங்களோட ஜென்ரேஷன் என்ன பண்ணாங்க, இந்த நாணயங்கள் பாபா கரங்கள்லேருந்து கிடைத்த நாணயம். எங்கேயாவது இந்த நாணயம் தொலைஞ்சு போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் அந்த ஜென்ரேஷன், அவங்களுடைய மகன் பேரன் இதுங்களுக்கெல்லாம் ஏற்பட்டதுனால அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா நாணயங்களையும் சேர்த்து, இந்த நாணயமாக இருந்தால் தானே யாரா எடுத்துன்னு போகிறதோ தொலைகிறதோ இது இருக்கும், இது மொத்தமாக சேர்த்து ஒரு பாபா சிலையாக பண்ணலாம். ஏன்னா அந்த காலத்து எல்லாம் அந்த வெள்ளி நாணயங்கள் மாதிரி தான். அப்போது அந்த நாணயம் எல்லாம் சேர்த்து உருக்கி பாபாவோட ஒரு சிலையாக அந்த புரந்தரே ஃபேமிலி பண்ணாங்க. அந்த சிலையோட ஃபோட்டோ உங்களுக்கு நான் அந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இதை பார்த்து நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. காரணம் என்னன்னா, இன்றைக்கும் புரந்தரே ஜென்ரேஷன் வீட்டில் இது இருக்குது. இந்த சிலை பாபா வந்து சிலை நம்ம சொல்ல முடியாது, இந்த சிலையிலையும் பாபா உயிரோடு இருக்கார். ஏன்னா அந்த ஃபேமிலி இந்த பாபா கிட்ட இந்த சிலையை பார்த்து வேண்டி அவங்களுக்கு கிடைக்காத விஷயமே கிடையாதான். இந்த சிலையில பாபா உயிரோடு இருக்காருன்னு புரந்தரே ஃபேமிலி உணர்ந்திருக்காங்க. இது வந்து நானும் உணர்ந்ததுனால இது ஸ்க்ரீனில் உங்களுக்கு இந்த பாபாவை காமிக்கணும் அப்படின்னு எனக்கு இப்போ தோணினதுனால இது எபிசோட் வழியாக காமிக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இந்த புரந்தரே குடும்பத்துக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் பாபா கொடுத்துருக்கார். அது நம்மளுக்கும் ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த பொக்கிஷம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.